அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ வந்து நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்கள் நாயன்மார்களுடைய வரலாறு பார்த்துட்டு வரோம். அதில் இயற்பகை நாயனார் அவருடைய வரலாறை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். இந்த இயற்பகை நா நாயனார் பார்த்தோம் அப்படின்னா சோழ நாட்டில் காவேரி பூம்பட்டினம் அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர். இவர் வணிக குலத்தை சேர்ந்தவர். இவர் இல்லற வாழ்க்கையில் சிறப்போடு ஈடுபட்டிருந்தார். இருந்த போதிலும் சிவபெருமான் மீதும் சிவன் அடியார்கள் மீதும் மிகுந்த பக்தியும் பேரன்பும் கொண்டவராக இருக்கார். இப்போ தன்னுடைய வீட்டுக்கு தேடி வரக்கூடிய அடியவர்கள் எதை கேட்டாலுமே இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்கக்கூடிய தன்மையுடையவர் தான் இந்த இயற்பகை நாயனார். சிவபெருமான் வந்து இந்த இயற்பகை நாயனார் அவ இவர் அடியார்கள் மீது வைத்திருக்கக்கூடிய பக்தியை இந்த உலகுக்கு உணர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா வேதியர் வேடம் போட்டுக்கிட்டு வர்றாரு. வேதியர் வேடம் போட்டுக்கிட்டு வந்து இவர் இவருடைய வீட்டுக்கு வந்து நிற்கிறாரு. நின்று கூப்பிட்றாரு. கூப்பிட்டம்போது இயற்பகை நாயனார் வந்து அடியவரை வணங்குறாரு. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இயற்பகையாரே, உன்னுடைய இல்லத்துக்கு நான் ஒரு பொருளை வேண்டி வந்திருக்கேன், எனக்கு நீ அதை தானமாக கொடுப்பியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இயற்பகை நாயனார் சொல்கிறாரு, ஐயா நீங்கள் வேண்டிய பொருள் எதுவாக இருந்தாலும் சரி என்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதை நான் மறுக்காமல் உங்களுக்கு நான் தருவேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த வேதியர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருளை தான் நான் கேட்பேன், இல்லாத பொருளை நான் ஏன் உன்கிட்ட யாசகம் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இருக்கக்கூடிய பொருள்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது, உன்னுடைய மனைவியை நீ எனக்கு தரணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ மனைவியை தரணும் அப்படின்னு சொன்னோடனே மறுகணமே யோசிக்காமல் இவர் என்ன பண்ணுறாரு, ஐயா எங்கே நீங்கள் என்கிட்ட இல்லாத பொருளை கேட்டு நான் உங்களுக்கு கொடுக்க முடியாத நிலைமைக்கு ஆளாயிருவேனோன்னு நான் நினச்சேன், ஆனால் நல்ல வேளை நீங்கள் என்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை தான் கேட்டிருக்கீங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை கூப்பிட்றாரு. மனைவியை கூப்பிட்டு அடியார் வந்து உன்னைய கேட்குறாருமா, என்னம்மா பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மா சொல்கிறாங்க, அடியவருக்கு செய்யக்கூடிய தொண்டு தான் சிறந்தது, அதனால அவர் வேண்டிய பொருளை நீங்கள் கொடுங்க அப்படின்னு அந்த அம்மா சம்மதிக்கிறாங்க. சம்மதித்த உடனேயே இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மா அடியவருடைய கிளம்புறதுக்கு தயாராகிட்டாங்க. இப்போ த இயற்பகை நாயனார் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய மனைவியை வழி அனுப்ப தயாராகிட்டார். இருந்த போதிலும் அந்த அடியவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எப்பா நீ மனம் வந்து உன் பொண்டாட்டியே எனக்கிட்ட நீ அனுப்பிட்ட, தானமாக கொடுத்துட்ட, ஆனால் உன்னுடைய ஊரில் உள்ளவனும் உள்ளவங்களும் உன்னுடைய உறவினர்களும் உன்னுடைய மனைவியை என் கூட வர்றதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க, சம்மதம் தர மாட்டாங்க, அதனால அவங்க ஏதா ஏதாவது எனக்கு துன்பம் தரக்கூடிய வகையில் ஏதாவது செய்வாங்க, அதனால எங்கள் ரெண்டு பேருக்கும் பாதுகாப்பாக நாங்கள் இந்த எல்லையை கடந்து போகிற வரைக்கும் நீ வரணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. உடனே இவருடைய ஆசையை இவருடைய அந்த எண்ணமும் சரியானதாக தான் இருக்குது, நம்முடைய ந நம்முடைய உறவினர் ஏதாவது துன்பம் இழைத்து விட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு இவர் என்ன பண்ணுறாரு, நான் அப்படியே வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் வாள் எடுத்துகிட்டு போகிறாரு பாது துணைக்கு.
பாதுகாப்பு கொடுப்பதற்காக போகிறாரு. இப்போ இந்த ஊரில் உள்ள எல்லாரும் பார்க்குறாங்க, இவன் என்ன இப்படி பண்ணுறான், இவனுடைய மனைவியை வந்து இன்னொருத்தர் வேதியர் வந்து கூட்டிகிட்டு போகிறான், இவன் துணைக்கு வா வாள் ஏந்திட்டு போகிறானே, இவனெல்லாம் என்ன சொல்கிறது, இவனுக்கெல்லாம் வெக்கமான ஏதாவது இருக்குதா இல்லையான்னு எல்லாரும் தே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கோபம் அடைகிறாங்க. கோபம் அடைஞ்சு நேராக வந்து இயற்பகை நாயனார்ட்ட, எப்போ நீ செய்கிறது சரிதானா, எதை வேணாலும் தானம் கொடுக்கலாம், நீ என்ன உன் மனைவியை அவரோட அனுப்பி வைக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது இவருக்கு இவர் என்ன சொல்கிறாரு, இது வந்து பேசாமல் விலகி போயிருங்க, நான் விருப்பப்பட்டு தான் நான் அனுப்பியிருக்கேன், இதில் நீங்கள் யாரும் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னா என்னுடைய வாளுக்கு உங்களுடைய உடு உடல் உடல் வந்து என்ன பண்ணிடும், சிதஞ்சு விடும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ சுற்றத்தார் என்ன பண்ணுறாங்க, நாயனாரை நோக்கி, மனைவியை வந்து நீ வேற மனுஷனோட அனுப்பிட்டு நீ இப்படி பேசுறியே, நீலாம் வீரம் பேசுறியே, நீலாம் மனுஷனா, உனக்கெல்லாம் நாணமே இல்லையா அப்படின்னு சத்தம் போடுறாங்க. இப்போ சத்தம் போட்டதோடு இல்லாமல் வேறொரு மனைவி வேறொருவருடைய மனைவியை இழுத்துக்கிட்டு போகிறானே, இவனை சும்மா விடக்கூடாதுன்னு இவரை அடிக்கிறதுக்கு அந்த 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 சுற்றத்தார்கள்லாம் ஓடுறாங்க. ஓடி கையை ஓங்குறாங்க. உடனே இதை பார்க்குறாரு இயற்பகை நாயனார். என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரியான கோபம் வந்துருச்சு, நானே அனுப்பிட்டேன் உனக்கு என்னையா அப்படின்னு சொன்ன மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு, எல்லா தன்னுடைய வாளை எடுத்து எல்லாரையும் வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாரும் கீழே விழுந்துட்டாங்க. எல்லாரும் அப்படியே விழுந்தாரு. வேதியரை தாக்க முயன்ற அனைவரும் என்ன பண்ணுறாங்க, துண்டு துண்டாகி விழுந்துட்டாங்க. பின் வேதியரையும் அவருடைய மனைவியையும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அழைத்து கொண்டு திருச்சாய்க்காடு அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டார். வந்த பிறகு வேதியர் வந்து இயற்பகையார்கிட்ட, இனிமே உன்னுடைய உதவி எங்களுக்கு தேவையில்லை, நீ உன் மனைவியை என்கிட்ட விட்டுட்டு நீ போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொன்னோன்னா இயற்பகையார் என்ன பண்ணுறாரு, நல்லதுங்க நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. கொஞ்சம் தூரம் நடந்து போகிறாரு. கொஞ்சம் தூரம் நடந்து போகும்போது அபயம் அபயம் அப்படின்னு அந்த வேதியருடைய சத்தம் கேட்குது. ஆஹா, என்ன இவருடைய சத்தம் கேட்குது, மறுபடியும் நம்முடைய உறவினர்கள் யாரும் இவரை தாக்கியிருப்பாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு அந்த குரல் வந்த திசையை நோக்கி ஓடியாராரு. ஓடியாரும்போது வந்தால் கொஞ்சம் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அந்த அம்மா மட்டும் இருக்கிறாங்க, அந்த வேதியரை காணோம். என்ன நடந்ததை கேட்கும்போது அந்த அம்மாவுக்கும் ஒன்றும் புரியலை. ஆனால் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய மனைவியை பார்த்தோன்னா சந்தோஷம். அப்போ அந்த நேரத்தில் இவர் ஒன்றுமே புரியாமல் யோசிக்கும்போது அந்த நேரத்தில் சிவபெருமான் தன்னுடைய மனைவியோட இடப வாகனத்தில் காட்சி தர்றாங்க. அப்போ அந்த சிவபெருமான் பேச ஆரம்பிக்கிறார். என்ன அப்படின்னா, இயற்பகையே, நீ வந்து அடியார் மீது கொண்ட அன்பை வந்து நான் உலகுக்கு உணர்த்தணும் அப்படின்னு நான் நினச்சேன். உன்னுடைய அன்பை பார்த்து எனக்கு மெய் வந்து சிலி சிலிர்த்தது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்போ நீ வந்து நீ இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை, உன்னுடைய மனைவியோட சிவலோகம் வந்துரு அப்படின்னு என்ன பண்ணுறாரு, அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை வழங்குறாரு. இயற்பகை நாயனாரும் அவருடைய மனைவியும் என்ன பண்ணுறாங்க, சிவலோக பதவி அடைந்தனர். இதன் மூலம் நம்ம என்ன நினச்சோம் அப்படின்னா, இய அதாவது சிவபெருமான் மீது பக்தி கொண்ட நாயனார்கள் அடியவர் வந்து எதை யாசகம் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய நிலையில தான் இருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.